வணக்கம். ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையத்தில் இந்த பெண்ணை அறிமுகப்படுத்துகிறோம். பெண் பெயர் டாக்டர் நிவேதிதா தேவி. இவங்களுக்கு முதல் திருமணம். இந்து இல்லத்து பிள்ளைமார் சமுதாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மூட்டு இல்லம். இப்போ இவங்களுக்கு வந்து மூட்டும் இல்லம் தவிர வேறு இல்லத்தில் ஐந்து இல்லம் இவருக்கு வந்து சேரும். இவங்களுடைய பிறந்த தேதி இருபத்தி ஐந்து ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. நல்ல கலர், உயரம் நல்ல உயரம். இவங்க எம்பிபிஎஸ் முடிச்சிருக்கிறாங்க. இப்போ இவங்க இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தில் பிரைவேட் மருத்துவமனையில் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் எழுபதாயிரம் ரூபா சம்பளம் வாங்குறாங்க. அப்பா அம்மா ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் வந்து வெளிநாட்டிலிருந்து ஒரு வேலை பார்த்து நல்ல சேலரியோட இருந்தவங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு புத்தக கம்பெனி ஒன்று வச்சுருக்கிறாங்க. பொண்ணுடைய அப்பா. உடன்பிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தம்பி ஒரு தங்கை, மொத்தம் மூன்று பேர். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா விசாகா நட்சத்திரம் நாலாம் பாதம், ராசி விருட்சகம், லக்னம் மகரம். இவங்க இருக்கிறது விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறாங்க. இவங்க எதிர்பார்க்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ், எம்டி, எம்எஸ், பிடிஎஸ் போன்ற படிப்புகளில் எதிர்பார்க்குறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வசதி வாய்ப்பு இருக்குது. நூறு பவுன் வரைக்கும் நகை செய்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு தகுந்த மாதிரி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இருந்தீங்கன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம், சங்கரன்கோயிலேருந்து பேசுகிறோம். உங்களுக்கு இவங்க கான்டாக்ட் நம்பர் நாங்கள் தருகிறோம். நன்றி, வணக்கம். ஹலோ,
ஆ ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம். நான் Rajeshwari திருமண தகவல் நிலையத்திலேருந்து கணேசன். நீங்கள் யார் பேசுகிறீங்க?
ஆ நான் ராஜேஸ்வரி அம்மா. அன்னைக்கு அங்கே வந்திருந்தேன்ல.
ஆ ஆமாம் அம்மா, வணக்கம்மா.
ம் சரிய்யா, வணக்கம் ஐயா.
நல்லா இருக்கீங்களாம்மா?
ம் நல்லா இருக்கேன்.
ஆ சரி சரி. நீங்கள் அந்த அர்ச்சனா அப்படிங்கிற பொண்ணுக்கு கேட்டு போனீங்க இல்லையா?
நிவேதா தேவி.
ஆ
அவள் பேர் நிவேதா தேவி.
நிவேதா தேவியா?
ம்.
சரி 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 சரி. அப்பா பேர்?
தமிழரசன்.
தமிழரசனா?
ஆமாம்.
ஓகே ஓகே, ஒரே ஒரு நிமிஷம். நீங்கள் விளாத்திக்குளத்தில் இருக்கீங்களாம்மா?
ஆ ஆமாம் ஐயா, ஆமாம்.
சரி சரி சரி. நான் நீங்கள் நேற்று கால் பண்ணியிருந்தீங்க, நான் கொஞ்சம் வெளியில் இருந்தேன்.
ஆமாம், பத்து மணிக்கு பண்ண சொன்னீங்க, அதான் அன்னைக்கு பத்து மணிக்கு பண்ணுறேன்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமா.
சரிய்யா.
இப்போ ஆமாம், இந்த உங்களுடைய ப்ரொஃபைலை மட்டும் நான் வாங்கிக்கிறேன். நம்ம ஆஃபீஸில் உங்களுக்கு இன்றைக்கி கூட ஒரு ப்ரொஃபைல் அனுப்பியிருந்தாங்களாம்மா, பார்த்தீங்களா?
வேறு பிள்ளை மருது. ஆனால் ஃபோன் நம்பர் ரெண்டுக்கும் இல்லையா? Phone number.
ஆ ஆ ஆ சரிங்கம்மா சரிங்கம்மா. ஃபோன் நம்பர் இல்லைங்களாம்மா? ஃபோன் நம்பர் வந்து உங்களுக்கு கொடுக்க சொல்கிறேம்மா.
ஆ சரிய்யா, சரி.
நிவேதா தேவி அப்படிதானம்மா?
ம் ஆமாம்.
ஆமாம். இந்த வந்து நீங்கள் மூட்டு இல்லைம்மா?
ஆமாம்.
ஆமாம், இல்லத்து பிள்ளைமார். நீங்கள் பிள்ளைமார்னு சொல்லாமல் இல்லத்து பிள்ளைமாரில் மூட்டு இல்லம்.
ஆமாம்.
இப்போ இந்த மூட்டு இல்லம் தவிர நம்ம அஞ்சு இல்லம் இருக்குது. அதில் எந்த இல்லைனாலும் சேர்த்துக்கலாம்.
ஆ சரிய்யா, சரி.
சரிங்களா? இப்போ பாப்பா வந்து இருபத்தி அஞ்சு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் பிறந்திருக்கிறாங்க. நிறம் புது நிறமா கலராமா?
ம். நல்ல கலர், அழகான பொண்ணு. நகை நிறையா போடுவாங்க. அவ அப்பா வெளிநாட்டு சம்பாத்தியம், வசதியானவ.
சரி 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 சரி. ரைட்டுங்கம்மா ரைட்டுங்கம்மா. எம்பிபிஎஸ் டாக்டர் எம்பிபிஎஸ்ஸாக இருக்கிறாங்க.
ம்.
ஆமாம். இப்போ இப்போ வந்து விருதுநகரில் வேலை பார்க்குறாங்க.
ஆமாம்.
கவர்மெண்ட் டாக்டராக இருக்காங்களா எப்படி?
தனியார் ஆஸ்பத்திரியில் தான் வேலை பார்க்கா. பெரிய டாக்டர் படிக்கணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கா, கிடைக்க மாட்டாங்க. நீட் தேர்வெல்லாம் எழுதிட்டா.
சரி சரி சரி.
இடம் கிடைக்க மாட்டாங்க அவ்வளோ பெரிய டா
இப்போ விருதுநகரில் வந்து எழுபதாயிரம் ரூபா சம்பளத்தில் வேலை பார்க்குறாங்க ப்ரைவேட்டில்.
ம் ஆமாம்.
அப்பா அப்பா வந்து புத்தக கம்பெனி வச்சுருக்காங்களோ?
அவங்க கல்யாணத்தோட எம்எஃப்எல்ல வேலை பார்த்தாங்க சென்னையில். சொந்த வீடு இருக்குது. கல்யாணத்தை முந்தைய வீடு கட்டி அங்கே இருந்தாங்க.
ம்.
அப்புறம் வெளிநாட்டுக்கு போனாங்க, கத்தாருக்கு.
யார் அப்பாவா?
ம் ஆனால் குடும்பத்தோடு எல்லாரும் போனாங்க. போயிட்டு பிள்ளைகளுக்கு வசதி இல்லை படிக்கிறதுக்குன்னு கொஞ்ச நாள். ஆனால் நல்லா சம்பாத்தியம் பண்ணிக்கிட்டாங்க.
சரி சரி சரி.
கா காசு
இப்போ இப்போ என்ன இப்போ அப்பா என்ன பண்ணுறாங்க?
அதான் புஸ்தக கம்பெனி.
புஸ்தக கம்பெனி இப்போ வச்சுருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இந்த நிவேதா தேவி டாக்டர் அவங்களுக்கு வந்து உடன் பிறந்தது ஒரு ஆண் ஒன்று பெண் ஒன்று.
ஆமாம், பொம்பளை பிள்ளையா அவ்வளோ எடுத்து முடிக்கணும், அதான் அவசரம் எனக்கு.
இப்போம்மா இப்போ நிவேதா தேவி டாக்டருக்கு கூட பிறந்தது வந்து ஒரு ஆணு பெண்ணு, இவங்க தான் மூத்தவங்க அப்படி தானே?
ஆ ஆமாம், இல்லை மொதல் பிள்ளை, ரெண்டாவது பொண்ணு, மூணாவது ஆம்பளை பிள்ளை.
மூணாவது ஆம்பளை பையன். சரி சரி சரி. இப்போ இவங்களுக்கு வந்து பூர்வீகம் வந்து விருதுநகர் மாவட்டம்.
அவ பாட்டி தாத்தாங்க பக்கத்தில் ஏதோ ஒரு கிராமம், சின்ன காமாட்சி பெட்டின்னு ஏதோ ஒரு கிராமத்தில் தான் இருந்தா கல்யாணத்தோட. ஆனால் இவங்க மெட்ராஸில் தான் இவ்வளோ பழக்கம், அவ்வளோ அங்கிட்டு பழக்கமே கிடையாது.
சரி சரி. ம்.
மெட்ராஸ்லாம் ரொம்ப நாள் இருந்தாங்க. அப்புறம் வெளிநாட்டுக்கு போயிட்டு இப்போ தான் விருதுநகருக்கு.
சரி சரி. சரிங்கம்மா. இப்போ நீங்கள் இருக்கிறது வந்து நீங்கள் இருக்கிறது விளாத்திக்குளத்தில் இருக்கீங்க, பொண்ணுடைய அப்பா அம்மா இருக்கிறது சென்னையா?
ஆமையா, அவ என் மகா பொம்பளை பிள்ளை அடுத்த வீட்டுக்கு கட்டி கொடுத்த பிறகு நம்ம வீட்டில் எப்படி இருக்கும்?
சரி சரி. அவ சென்னையில் இருக்கிறாங்க.
இல்லை, இப்போ விருதுநகர் கல்யாணத்தோட சென்னையில் இருந்தாங்க.
சரி.
அப்புறம் வெளிநா வெளிநாட்டுக்கு போனாங்க.
ம்.
பிள்ளைய படிப்புக்காக நாங்கள் விருதுநகருக்கு வரோம்னு வந்துட்டாங்க.
சரி சரி. இப்போ இருக்கிறது பொண்ணு வந்து இருக்கிறது வந்து விருதுநகரில் இருக்கிறாங்க.
ஆமாய்யா ஆமாய்யா.
சரிங்கம்மா சரிங்கம்மா. இப்போ இவங்களுக்கு வந்துமா விசாக நட்சத்திரம், விருச்சக ராசி, மகர லக்னம்.
ம். சரி.
ஜாதகம்லாம் இருக்குது, கொடுத்துருக்கீங்க, ஃபோட்டோலாம் கொடுத்துருக்கீங்க. இப்போ இவங்களுக்கு எதிர்பார்ப்பு வந்து இவங்க எம்பிபிஎஸ்ஸாக இருக்கனால இவங்க என்ன மாதிரி எதிர்பார்க்குறீங்க?
ம். நல்லா ஏதாவது ஒரு டாக்டர், கவர்மெண்ட் டாக்டராக இருந்தால் நல்லது. எம்பி படிச்சிருந்தா நல்லது.
எம்பிபிஎஸ், எம்டி, எம்எஸ், பிடிஎஸ் இந்த மாதிரி ஏதாவது ஒரு டாக்டராக படித்தவங்க வேணும்.
ஆம் ஆமாய்யா. எம்பி எம்சி படித்தவங்க, பெரிய டாக்டர் படித்தவங்க, கவரம் கவர்மெண்ட் வேலையாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி பெரிய டாக்டர் படிச்சிருந்தாலும் சரி.
ம். ஆ ஆ. ஓகே. கவர்மெண்ட் வேலைன்னா டாக்டர் இல்லாமல் வேறு வே டிபார்ட்மெண்ட்டில் அரசு வேலையும் பார்க்கலாம் இல்லையா?
டாக்டராக தான் இருக்கணும்.
இல்லைம்மா, நான் என்ன கேட்குறேன்னா டாக்டர் மட்டும்தான் எதிர்பார்க்குறீங்களா?
ஆ ஆமாம்.
இல்லை வேற இப்போ ஒரு பிஇ படிச்சுட்டு கவர்மெண்ட்டில் ஏதாவது ஒரு துறையில் வேலை பார்த்தாலும் கொடுக்கலாமா?
எப்பவும் முடிஞ்சிருக்கும். பிஇ படித்து இன்ஜினியர் மாப்பிள்ளன்னு எப்பவும் முடிஞ்சிருக்கும்.
ஆ அதான் கேட்குறேன். அதாவது உங்களுடைய எதிர்பார்ப்பு ஒன்லி டாக்டராக இருக்கணும்.
ம் ஆமாம்.
ஏன்னா இப்போ இவங்க எம்பிபிஎஸ்ஸாக இருக்கிறதுனால எம்பிபிஎஸ் மட்டும் தான் சில பேர் விரும்புவாங்க. நீங்கள் பிடிஎஸ் இருந்தாலும் ஓகேன்னு சொல்கிறீங்க.
ஆமாம், பெரிய டாக்டருக்கு படிச்சிருந்தாலும் சரி, நல்ல கவர்மெண்ட் வேலையாக இருந்தாலும் சரி.
ம் சரிங்கம்மா, சரிங்கம்மா, சரிங்கம்மா. நான் இப்போ இவங்க நகைன்னு போட்டால் எ எவ்வளோ போடுவாங்கம்மா?
நூறு போடுவாங்க.
நூறு பவுனா?
ம்.
சரிங்கம்மா, சரிங்கம்மா. நான் இப்போ இதுக்கு ஏற்ற மாதிரி நான் உங்களுக்கு பார்த்துட்டு நான் உங்களுக்கு கூப்பிட்றேம்மா.
ஆ சரிய்யா, சரி.
ம் நான் நான் ராஜேஸ்வரி திருமண தகவல்லேருந்து பேசுகிறேன். என்னுடைய பேர் கணேசன். நான் திரும்ப உங்களுக்கு இது ஒரு நல்ல வரன் ரெடி பண்ணி வச்சுட்டு நான் உங்களை கூப்பிட்றேன். சரிங்களா?
ஆ சரிய்யா, சரி.
நன்றி, நன்றி, நன்றி.
ஆ நன்றிய்யா.